பல பன்னாட்டு நிறுவனங்களும் ஜிசிசின்னு சொல்லப்படுற குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸை இந்தியாவில் நிறுவ ஆர்வம் காட்டிட்டு வராங்க. பன்னாட்டு நிறுவனங்கள் தங்களுடைய செயல்பாடுகளுக்கான back office, function, IT assistance மற்றும் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் உள்ளிட்டவற்றை செயல்படுத்த இந்த மையங்களை பயன்படுத்துறாங்க. இந்தியாவில் தங்களுடைய ஜிசிசி மையங்களை நிறுவ பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் நகரங்களை முதன்மையா தேர்வு செய்யறாங்க. இதுக்கு அடுத்த இடத்துல சென்னை இருக்கு. அண்மை காலமா பன்னாட்டு நிறுவனங்களுடைய விருப்பமான ஜிசிசி மையங்களா tamil nadu மாறிட்டு வருது. இப்படி இருக்கத்தான் tamil nadu அரசு சென்னை மட்டும் இல்லாம 4 முக்கியமான நகரங்களுக்கு முக்கியத்துவம் தராங்க. கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய நகரங்களையும் ஜிசிசி மையங்களுக்கான நகரமா மாத்த பிளான் பண்றாங்க. இதே போல ஜிசிசி மையங்கள் அமையும் போது ஐடி துறை சார்ந்த மற்றும் நிதித்துறை சார்ந்த நிபுணர்கள் பலருக்கும் பல மடங்கு சம்பளத்துல வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஜிசிசி மையங்கள் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் அமைக்கப்படுது அப்படின்றது அந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்கான ஒரு அந்தஸ்தா பார்க்கப்படுது. ஐடி, நிதி, பொறியியல் மற்றும் சுகாதாரம் ஆகிய பிரிவுகளில் செயல்படக்கூடிய பல பன்னாட்டு நிறுவனங்களும் கடந்த 5 ஆண்டுகளாவே இந்தியாவில் தங்களுடைய பன்னாட்டு திறன் கிளைகளான ஜிசிசி மையங்களை பெருமளவுல அமைச்சிட்டு வராங்க. இப்போ tamil nadu இவங்களுடைய முக்கியமான விருப்பமான இடமா மாறி இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள், பொறியியல் வல்லுநர்கள், திறன்மிகு ஊழியர்களே தான். ஜிசிசி மையங்கள் அமைக்கிறதுக்கு தேவையான உள்கட்டமைப்புகளை கொண்ட மாநிலமாகவும் tamil nadu இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை மிகப்பெரிய ஜிசிசி மையமா இருக்கு. பார்க்லேஸ், ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட், அமேசான், ஆஸ்ட்ராசென்கான்னு பல முன்னணி நிறுவனங்களுடைய ஜிசிசி மையங்கள் சென்னையில செயல்படுது. அடுத்ததா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் 25 ஜிசிசி மையங்கள் செயல்படுது. இது தவிர சேலம், வேலூர், மதுரை, திருச்சி மற்றும் திருநெல்வேலி ஆகிய நகரங்களிலும் ஜிசிசி மையங்கள் நிறுவப்பட்டிருக்கு. இப்போ மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர் ஆகிய 4 நகரங்களையும் ஜிசிசி மையங்களை மாத்துறதுக்கான நடவடிக்கைகளை tamil nadu அரசு கையில் எடுத்திருக்காங்க. இதுக்கு ஏத்த வகையில இந்த 4 நகரங்களையுமே உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறதுக்கான பணிகளை தீவிரப்படுத்திட்டு வராங்க. சோ அடுத்த சில ஆண்டுகள்ல இந்த நகரங்கள்ல ஜிசிசி மையங்கள் மூலமா ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாக போகுது. இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 1 ட்ரில்லியன் ஜிடிபி அப்படின்ற இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி முதலீடுகளை ஈர்த்துட்டு வராங்க. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாகன உற்பத்தி, செல்போன் உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலைகள் அதிக எண்ணிக்கையில இருக்கு. பெரும்பான்மையான மின்சார வாகன உற்பத்தி ஆலைகள் எல்லாமே தமிழ்நாட்டில தான் இருக்கு. அந்த அளவுக்கு முதலீடுகள் இங்க இருக்கு. சோ உள்நாட்டு உற்பத்தி அடிப்படையில பார்க்கும்போது tamil nadu ஒரு மிகப்பெரிய பொருளாதாரமா இருக்கு. இப்படி இருக்கும்போது ஜிசிசி மையங்கள் மேல கவனம் செலுத்திருக்காங்க. இதுக்காக 4 நகரங்களை செலக்ட் பண்ணிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் எந்த மாதிரியான நகரங்களுக்கு முதலீடுகள் வரணும் அப்படின்னு நீங்க உங்க கருத்தை பதிவு பண்ணலாம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.